எல்லாருக்கும் மறுபடியும் நான் மறு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மெகுபவி சார்பாக. நீ நம்ம மெகுபவி டைரி வீட்டில் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, ஆட்டோட நுரையீரல் தாங்க கிரேவி மாதிரி வறுத்துருக்கோம். அது எப்படி செய்யலாம்னு சொல்கிற வாங்க. இது வந்து ஒரு லங்ஸு இது ஃபுல்லாக வாங்கிட்டு இதை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் அரிஞ்சிக்கோங்க. ஏன்னா இது வேக வச்சதுக்கப்புறம் ரொம்ப சின்ன சின்னதாகிடும். இது நல்லா ஒரு சுடு தண்ணி போட்டு அலசி எடுத்துக்கிறேன் நான். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் கல்லுப்பு மிளகாத்தூள் போட்டு குக்கரில் வேக வச்சுக்கலாம். இது வந்து நர நர இருக்கும். அப்படின்னு நம்ம கடாயில் போட்டு வேக வச்சா சீக்கிரம் வேகாது. அதில் குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாத்துலேயும் ஊறுற அளவுக்கு மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், மீடியம் சைஸ் கிளாஸில் தான் முக்கால் கிளாஸ் தண்ணி வைக்கிறேன் நான். ஏன்னா இது வெந்ததுக்கப்புறம் நிறைய தண்ணி தன்மை அதிகமாக இருக்கும், வந்து நிறைய தண்ணி வெளியே வரும். ஃபஸ்ட்டு குக்கரில் மூணு விசில் விட்டாச்சு. இப்போ பாருங்கள், திறந்ததுக்கப்புறம் பார்த்தா பாருங்கள் எவ்வளோ சின்னதாக சுருங்கி போச்சு. இது வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு பெப்பர் போட்டு ட்ரை பண்ணலாம். தண்ணி வச்சு நம்ம சூப் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறேன். தோசைக்கும் சாதத்துக்கு ரெண்டுத்துக்கும் மேட்சிங்காக ஒரு பக்கம் மிக்சியில் ஜாரில் வந்து நாலு வெங்காயமும் சோம்பு பட்டை லவங்கம் கசகசா போட்டுக்கிறேன். மிளகு சீரகம் காஞ்ச மிளகா போட்டு அது கூட ஒரு தக்காளியும் கொஞ்சமாக இஞ்சியும் பொடிச்சு சும்மா ஒன்றும் பாதியமாக பொடிச்சு போட்டுக்கிறேன் நான். இது நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அதை பேஸ்ட்டு அதை எடுத்து போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா அந்த பச்சை வாடை இருக்கு இல்லையா, அந்த ரா ஸ்மெல் ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும் சொல்லிவிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அது தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு பீஸ் போட்டுக்கிட்டு வதக்கிக்கங்க. நான் வந்து நல்லா குக்கரில் வச்சா தண்ணியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் இது நல்லா பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இதுக்கப்புறமே மிளகாத்தூள் எதுவுமே போட வேணாம். ஏன்னா நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சிட்டோம் இல்லையா, பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இவ்வளோ கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது தண்ணி வேணானாக்கா நீ தண்ணி எடுத்துகிட்டு பெப்பராக வறுத்துக்கலாம். ஒரு கிணத்துல மாற்றிட்டு அந்த கடாயில் மெகுக்கு சாதம் போட்டு பெரட்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரிலாம் யாராவது சாப்பிட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா கடாய் நம்ம வேஸ்ட், நம்ம அந்த கடையில் போட்டு சாப்பிட்ற பெரட்டி சாப்பிட்ற டேஸ்ட்டே வேறு தான். நான் பக்கம் சிக்கன் குழம்பு வச்சுருந்தேன் நான். இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த ரெசிபிங்க. நான் வீடியோ போடவே முடியல. ஸோ இந்த டைம் கிடச்சி கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் தோசை தோசை இட்லி சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். இது வேறு லெவலில். ம நம்ம சேனல் வந்து இப்போ நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டுருக்கோம். அதுக்கு காரணம் நீங்கள் தான். ஸோ நாலாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு ட்ரீட் மாதிரி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன ரெசிபினாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, மெகுக்கு வந்து கடையில் போட்டு சாதம் பரட்டி கொடுத்தாச்சு. பவியும் நானும் தோசை சாப்பிடலாம் சொல்லிட்டு தோசைக்கு கொஞ்சம் நம்மளுக்கு சூப்பரான பெப்பர் போட்ட நுரையீரல் லங்ஸு ஃப்ரை தான் பண்ணிவிட்டு இந்த பக்கம் சிக்கன் குழம்பு வச்சு நாங்களும் சாப்பிட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வேறு மாதிரி செய்யலாம் நீங்கள் நினச்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரும் பார்க்குற வரைக்கும் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.